Vanchiyin Selvan, அத்தியாயம் 27. அதே கத்தி. வஞ்சி மாநகர் அரண்மனையில் கூத்து நிகழ்ந்த அன்று இரவு யவன நாட்டு பணிப்பெண்ணான அக்ரிவானாவின் மார்பில் பாய்ந்திருந்த கத்தியின் பிடியில் மாக்கோதை என்று பொறிக்கப்பட்டிருப்பதையும் அரண்மனை காவலர்களிடம் பிடிபட்டு சிறையில் வைக்கப்பட்டவன் இளவரசர் செங்குட்டுவர் விசாரித்த போது தன் பெயர் மாக்கோதை என்று கூறியதையும் கண்டு வாசகர்கள் வியந்து போயிருப்பார்கள். ஆனால் இதெல்லாம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை அறிய இதற்கு முந்தின நாள் மாலை நடைபெற்ற நிகழ்ச்சிகளை பற்றி அறிய வேண்டியது அவசியம். மாக்கோதையை நாம் கடைசியாக கட்டூர் நீலக்கல் சுரங்கத்திலிருந்து கொங்கு நாட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது பார்த்தோம். அவனும் அவனோடு பயணம் செய்த யவன வணிகர்களும் கொங்கு நாடு திரும்பிய பின்னர் யவன வணிகர்கள் கொடுமணத்திலுள்ள அவர்கள் குழுவினரோடு போய் சேர்ந்து கொள்ள மாக்கோதை இளநாகரை சந்தித்து புன்னாட்டு பயணத்தின் போது தான் சேகரித்த விவரங்களை கூறினான். இளநாகர் அவன் கூறிய செய்திகளை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். பின் குறிப்பு: புன்னாடு என்பது தற்போதைய மைசூர் மாவட்டத்தில் உள்ளது. மாக்கோதை கூறிய செய்திகளை கேட்டு அதிர்ச்சி அடைந்த இளநாகர் உடனடியாக ஏதேனும் நடவடிக்கையில் இறங்கினாலன்றி புன்னாட்டை காப்பாற்ற முடியாது என்றும் நன்னன் பாம்பு தேரையை விழுங்குவது போல புன்னாட்டை விழுங்கிவிடுவான் என்றும் தெளிவாக உணர்ந்து கொண்டார். அதனால் செய்தியின் முக்கியத்துவம் கருதி அவனையே வஞ்சி மாநகருக்கு சென்று மன்னரை சந்தித்து இந்த செய்திகளை எல்லாம் தெரிவிக்குமாறும் அத்துடன் தாம் எழுதி கொடுக்கும் ஓலையை மன்னரிடம் கொண்டு போய் சேர்த்து விடுமாறும் அவனுக்கு கட்டளையிட்டார். அவனுக்கும் அந்நாளில் புகழ்பெற்ற நகராக விளங்கிய வஞ்சி மாநகரையும் இமயவரை படையெடுத்து சென்று இடைப்பட்ட வட நாடுகளையெல்லாம் வெற்றி கொண்டு திரும்பிய இமயவரம்பரையும் காண ஆவலாக இருந்ததால் இளநாகரின் கட்டளையை ஏற்று உடனே புறப்பட்டு வஞ்சி மாநகருக்கு வந்து சேர்ந்தான். அவன் வந்து சேர்ந்த நேரம் மாலை நேரம். சேர நாடு அகில், சந்தனம் ஆகிய மலைபடு நறுமணப் பொருட்களின் விளைவிடம் ஆகையாலும் அந்த பொருட்களை துய்த்து இன்புறுவதில் அந்நாட்டு மக்களுக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு என்பதாலும் வீடுகள் தோறும் விளக்கேற்றி வைத்த பின்னர் இந்த நறுமணப் பொருட்களை நெருப்பிலிட்டு புகையூட்டப்படுவதால் எழும் மணம் வீதியெங்கும் கமழ்ந்தது. மங்கையர் கூந்தலில் சூடிய மல்லிகையின் மணம் மென்மையாக காற்றில் மிதந்து வந்து மூக்கை வருடியது. வீதியில் நடந்து கொண்டே இந்த இனிய நறுமணங்களை அனுபவித்தவாறு வீதியின் இரு புறங்களிலும் வானளாவ எழுந்து நிற்கும் மாளிகைகளின் சிற்ப சித்திர வேலைப்பாடுகளின் அழகை கண்டு வியந்த வண்ணம் சென்று கடை வீதியை அடைந்தான் மாகோதை. கடைவீதியின் இருபுறமும் பல்வேறு வகையான பொருட்கள் விற்பனை செய்யப்படும் கடைகளை வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தவன் ஒரு வீதியின் திருப்பத்தில் ஒரு முனையில் இருந்த ஒரு கொல்லு பட்டறையில் இரண்டு பேர் சிறிய கத்திகளை கொல்லனிடம் கொடுத்து தட்டி கூர்மை செய்து கொண்டிருந்ததை அவன் கவனத்தை கவர்ந்தது.
அவர்களுடைய பேச்சும் பார்வையும் ஐயத்திற்கு இடம் அளித்ததுடன் ஊருக்கு புதியவர்கள் என்பதையும் காட்டிக் கொடுத்தது. மாக்கோதையின் மூளை சுறுசுறுப்படைந்தது. அவனும் தன்னுடைய உடைவாளுக்கு சாணை பிடிப்பதற்காக செல்பவனைப் போல சென்று அங்கே கிடந்த ஒரு மரக்கட்டையின் மீது அமர்ந்தான். கொல்லனிடமும் மெதுவாக பேச்சு கொடுத்தான். கொல்லரே, என்னுடைய உடைவாளை கொஞ்சம் கூர்த்தீட்டி கொடுக்க முடியுமா? அதற்கு வேலை கொடுத்து பல நாட்களாகி விட்டதால் மழுங்கி போய் கிடக்கிறது என்றான். ஆகா, தாராளமாக செய்து தருகிறேன். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். இதோ நிற்கும் இவர்களுடைய கத்திகளுக்குத்தான் கூர்த்தீட்டிக் கொண்டிருக்கிறேன். இவர்களுடைய வேலையை முடித்துவிட்டு பிறகு உன்னுடைய வாளை தீட்டிக் கொடுக்கிறேன் என்று கொல்லன் தன் வேலையிலேயே கவனமாக குனிந்த தலை நிமிராமல் கூறினான். யார் இவர்கள்? ஊருக்கு புதியவர்கள் போல தெரிகிறதே. ஆமாம், புதியவர்கள் போலத்தான் தோன்றுகிறது. நானும் இதற்கு முன்பு இவர்களை பார்த்ததில்லை. இன்று இரவு அரண்மனையில் கூத்து நடைபெற இருக்கிறதாம். அதை காண வந்திருப்பார்கள் போல இருக்கிறது. எனக்கு அவர்கள் யாராக இருந்தால் என்ன? செய்யும் வேலைக்கு கூலி கொடுத்தால் போதும். உனக்கு தேவையானால் அவர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளேன். ஆம், அப்படியே செய்கிறேன். உனக்கு வேண்டியவர்களாக இருப்பார்களோ என்று கேட்டேன் என்று கூறிவிட்டு அவர்களிடம் எப்படி பேச்சை துவக்கலாம் என்று சிந்தித்தான் மாக்கோதை. அன்று இரவு அரண்மனையில் கூத்து நடக்கப் போவதாக கொல்லன் கூறியதால் அதையே பயன்படுத்தி கொள்ள முடிவு செய்தான். நண்பர்களே, எந்த ஊரிலிருந்து வருகிறீர்கள்? கூத்து பார்க்க வந்திருக்கிறீர்கள் போலும். யார் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கிறீர்கள்? நான் என்னுடைய தங்கையை இங்கே அரண்மனையில் காவற் பணி புரியும் காவலனுக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறேன். அவளை பார்க்க வந்திருக்கிறேன். இவன் என் நண்பன் என்றான் ஒருவன். இன்று இரவு அரண்மனையில் கூத்து நடக்க இருக்கிறதாமே, அதற்கு செல்வதாக இருந்தால் சொல்லுங்கள், நானும் உங்களுடன் வருகிறேன், சேர்ந்தே செல்லலாம் என்றான் மாக்கோதை. அவன் இவ்வாறு பேசுவான் என்று எதிர்பார்க்காத அவர்கள் அவன் பேச்சை அவசர அவசரமாக மறுத்தார்கள். இல்லை இல்லை, நாங்கள் அங்கெல்லாம் வரவில்லை. நாங்கள் வணிகர்கள், மிளகு வணிகர்கள். மிளகு பொதிகளை வாங்கி வைத்திருக்கிறோம். வழியில் கள்வர்கள் வந்தால் பொருட்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு கத்தி இருந்தால் நல்லதல்லவா? அவைகள் துருப்பிடித்து கிடந்தன, அதனால் அவற்றை கூர்த்தீட்டி வைத்துக் கொள்ளலாம் என்று வந்தோம் என்றான் அவர்களில் ஒருவன். அவனுடைய பேச்சில் இருந்த தடுமாற்றமே அவன் பேசியது உண்மையல்ல என்பதை தெரிவித்தது. அவர்கள் மேலிருந்த ஐயத்தையும் உறுதிப்படுத்தியது. சரி, இவர்களை எப்படியும் பின்தொடர வேண்டியதுதான் என்று முடிவு செய்து கொண்டான் மாகோதை. மீண்டும் மீண்டும் ஏதேதோ பேச்சு கொடுத்தும் அவர்கள் மறுமொழி சொல்வதை தவிர்த்து கொண்டு கொல்லனிடம் கொடுத்த கத்தியை அவசர அவசரமாக வாங்கி கொண்டு அங்கிருந்து சென்றால் போதும் என்று அவ்விடத்தை விட்டு அகன்றனர். மாகோதை பிறகு வந்து தனது கத்தியை கூர்த்தீட்டிக் கொள்வதாக சொல்லிவிட்டு அவர்கள் அறியாமல் அவர்களை பின்தொடர்ந்தான். நன்றாக இருட்டும் வரை வீதிகளில் சுற்றி கொண்டிருந்தவர்கள் பிறகு கூத்து பார்ப்பதற்காக அரண்மனைக்கு சென்றவர்களோடு கலந்து உள்ளேயும் நுழைந்து விட்டனர். பிறகு கூத்து நடைபெறும் போது கூட்டத்தில் ஒரு இடத்தில் அவர்கள் உட்கார்ந்திருப்பதை கண்டான் மாக்கோதை.
ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்களை அங்கே காணவில்லை. எங்கே மாயமாக மறைந்து விட்டார்கள் என்று ஒவ்வொரு இடமாக தேடிக்கொண்டே இருந்தான். ஒரு இடத்திலும் காண கிடைக்கவில்லை. ஆனால் கூத்து முடிந்து கூட்டம் கலைகிற சமயத்தில் ஓரிடத்தில் கூட்டத்தினரிடையே அவர்களை கண்டான். இனி விட்டால் அவர்கள் தப்பிவிடுவார்கள் என்பது அவனுக்கு புரிந்தது. அதனால் பின்புறமாக சென்று திடுமென்று எதிர்கொண்டு தாக்கி நிலைகுலைய செய்து அவர்களை பிடித்துவிட வேண்டும் என்று முடிவு செய்து கூட்டத்தை ஊடுருவி கொண்டு சென்று நெருங்கி அவர்கள் இருவர் முகத்திலும் மாறி மாறி கைகளால் ஓங்கி குத்தினான். அவர்கள் சமாளித்து கொண்டு இருவரும் சேர்ந்து மாக்கோதையை தாக்கினர். மாக்கோதைக்கும் அவர்களுக்கும் இடையே யுத்தம் மூண்டது. ஒருவன் மாக்கோதையை நோக்கி கத்தியை ஓங்கவே மாக்கோதையும் தனது கத்தியை ஓங்கினான். ஆனால் மற்றவன் அவன் கையை மறித்து பிடுங்கி கூட்டத்தினரை நோக்கி வீசினான். அது சென்று ஒரு பெண்ணின் மார்பில் பாயவே அவள் வீழென்று அலறி கத்தினாள். அந்த பெண் அக்ரிபானாதான் என்பதை நாம் அறிவோம். இந்த கலைவரத்தால் கூட்டம் தாறுமாறாக கலைந்து ஓடத் தொடங்கியதும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மாக்கோதையிடமிருந்து தப்பி எங்கோ மறைந்து விட்டனர். இருந்தாலும் அவர்கள் அரண்மனை வளாகத்தை விட்டு செல்லவில்லை என்றும் எங்கோ மறைந்து இருக்கின்றனர் என்றும் தோன்றியது மாக்கோதைக்கு. அதனால் எப்படியும் அவர்களை பிடித்து விடுவது என்னும் உறுதியான முடிவோடு இருளில் மறைந்து அரண்மனையின் பின்புறமாக சென்று மேன் மாடத்தின் கூரை பகுதியை அடைந்து அங்கு மறைவான ஒரு பகுதியில் அமர்ந்து எங்கேனும் அவர்கள் நடமாட்டம் காணப்படுகிறதா என்று கண்காணித்தான். நெடுநேரம் வரையில் ஒரு அரவமும் கேட்கவில்லை. பிறகு நள்ளிரவு கடந்த சமயத்தில் திடுமென்று இருவர் மேல் மாடத்தின் மற்றொரு பகுதியிலிருந்து படிகளின் வழியாகவே கீழே இறங்கி ஓடிய சத்தம் கேட்டு மாக்கோதையும் பின்தொடர்ந்து ஓடினான். அவர்கள் ஓடிய போது பணிப்பெண் விளக்குடன் வெளியே வந்து வெளிச்சத்தில் தாங்கள் தப்பி ஓடுவது தெரியாமல் இருப்பதற்காகவே விளக்கை தட்டி விட்டுவிட்டு அந்த பணிப்பெண்ணையும் கீழே தள்ளிவிட்டு ஓடினார்கள். அவர்களால் பிடிப்பதற்காக துரத்தி கொண்டு ஓடிய போதுதான் காவலர்கள் மாக்கோதையை பிடித்து சிறையில் போட்டுவிட்டனர். இந்த விவரங்களை எல்லாம் இளவரசர் செங்குட்டுவரிடம் மாக்கோதை எடுத்து கூறினான். அப்போது இளவரசர், இளநாகர் அனுப்பி வைத்த ஆளான நீ ஏன் தனியாக அவர்களை பிடிக்க முயற்சி செய்தாய்? காவலர்களிடம் தெரிவித்திருந்தால் அவர்களை கையும் களவுமாக பிடித்திருக்கலாம் அல்லவா? இப்போது அவர்கள் தப்பிச் சென்று விட்டார்கள். யார் அவர்கள்? அவர்கள் என்ன நோக்கத்தோடு இங்கே நுழைந்தார்கள் என்பதும் தெரியாமல் போய்விட்டது. இதற்கெல்லாம் நீயும் ஒரு காரணம் அல்லவா என்று அவனை நோக்கி சினத்துடன் வினவினார். இளவரசர் சினம் கொள்வதற்கான காரணங்களை மாக்கோதையும் உணர்ந்து கொண்டான் என்றாலும் அப்போதைக்கு அவரது சினத்தை தணிக்கவும் தான் குற்றமற்றவன் என்பதை விளக்கவும் முயன்றான். இளவரசே, தாங்கள் என் மீது சினம் கொள்ள காரணங்கள் இருக்கின்றன என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் எந்த கணத்திலும் தப்பி சென்றுவிடக்கூடிய மாயாவிகளாக இருந்தார்கள் அவர்கள். நான் காவலர்களை அணுகி இவர்களை பற்றி தெரிவித்து அவர்களும் எச்சரிக்கை அடைவதற்குள் அவர்கள் கண் பார்வையிலிருந்து நழுவிவிடக்கூடும் என்றும், நான் நகருக்கு புதியவன் ஆதலால் என் மீதே அவர்கள் ஐயம் கொண்டால் என்ன செய்வது என்றும் தயங்கினேன். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர்களிடம் சென்று என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளலாமா என்று எண்ணி இளநாகர் அளித்த லட்சினியை தேடிய போது அவர்களுடன் நடந்த சண்டையில் என் இடைக்கச்சிலிருந்து எங்கோ அது நழுவி விழுந்துவிட்டதை அறிந்தேன். அதனால் நானே எப்படியாவது அவர்களை பிடித்து மன்னரிடம் ஒப்படைக்க முயன்றேன். இப்போது அவர்கள் தப்பிவிட்டாலும் என்னிடமிருந்து தப்பிக்க முடியாது. அவர்களை கண்டுபிடித்து தங்களிடம் சேர்ப்பது என் பொறுப்பு என்று தன்னுடைய நிலையை விளக்கமாக எடுத்துச் சொன்ன பிறகு தான் புன்னாட்டுக்கு சென்று வந்தது பற்றியும் அங்குள்ள நிலவரங்களை மன்னரிடம் நேரில் எடுத்து சொல்வதற்காக தன்னை இளநாகர் அனுப்பி வைத்திருப்பது பற்றியும் சொன்னான் மாக்கோதை. அவனுடைய தோற்றமும் விவரங்களை எடுத்துச் சொன்ன முறையும் அவன் மீது இளவரசரிடம் நம்பிக்கையை ஏற்படுத்தின. மேலும் நல்ல வேளையாக இளநாகர் கொடுத்தனுப்பிய ஓலையும் இடையில் பத்திரமாக இருந்தது. அதை எடுத்து இளவரசரிடம் கொடுத்ததும் கிடைத்தது விடுதலை. தான் மன்னரிடம் ஓலையை சேர்ப்பித்து விடுவதாகவும் பிற்பகலில் மன்னரை நேரடியாக சந்திக்கலாம் என்றும் இளவரசர் கூறியதும் நிம்மதி ஏற்பட்டது மாக்கோதைக்கு. சிறையிலிருந்து விடுதலை பெற்ற மாக்கோதையை காவலர்கள் அழைத்து சென்று அரசாங்க அலுவலாக வரும் பயணிகள் தங்குவதற்கு உரிய மாளிகையில் சென்று மன்னரின் அழைப்பு வரும் வரையில் அங்கேயே தங்கி இருக்குமாறு அறிவித்துவிட்டு சென்றனர். வேணாட்டு அரசரும் இளவரசர் ஆய் எயினனும் வஞ்சி மாநகர் வந்து அன்றுடன் 2 நாட்களாகிவிட்டதால் மறுநாள் காலையில் அவர்கள் தங்கள் நாடு திரும்புவதற்கு விருப்பம் தெரிவித்தனர். இருந்தாலும் இளவரசி வேண்மாள் மட்டும் வஞ்சி மாநகர் அரண்மனையில் அரசமாதேவியுடனே தங்கியிருந்து ஆடல் பாடல் கலைகளை கற்றுக்கொள்ள விரும்பியதால் அதை எல்லோரும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர். மன்னர் இமயவரம்பர் தமது இளவல் பல் யானை செல்கெழு குட்டுவனுடனும் இளவரசர்களுடனும் சேர நாட்டை சூழ்ந்த நிலத்திலும் கடலிலும் உள்ள பகைவர்களை எப்படி எதிர்கொள்வது என்று ஆலோசனை நடத்தினார். குடநாடு இமயவரம்பரின் நேர் ஆட்சியிலும், குட்டநாடு இளவரசர் செங்குட்டுவரின் பொறுப்பிலும், பொறைநாடு இளவரசர் ஆதன் பொறுப்பிலும், பூழி நாடு இளவரசர் நார்முடிச்சேரல் பொறுப்பிலும், உம்பர்காடு மன்னரின் இளவல் பல் யானை செல்கெழு குட்டுவரின் பொறுப்பிலும் இருந்து வந்தன. இந்த அனைத்து பகுதிகளும் ஒருங்கிணைந்த சேர நாட்டின் ஒட்டுமொத்த பாதுகாப்பும் நிர்வாகமும் மன்னர் இமயவரம்பரின் அதிகாரத்துக்கு உட்பட்டிருந்தது. வேணாட்டு அரசரும் இளவரசரும் வருகை தந்திருந்த சூழ்நிலையில் அமைச்சர் அழும்பில்வேள், படைத்தலைவர் வில்லவன் கோதை, கடற்படை தலைவர் வானவரம்பர் ஆகியோர் உடனிருக்க எல்லோருடனும் தனித்தனியாகவும் அரசியல் நிலைமைகளை விவாதித்து அவரவருக்குரிய கட்டளைகளை பிறப்பித்தார். மறுநாள் காலை வேணாட்டு அரசரும் இளவரசரும் நாடு திரும்ப இருந்ததால் இமயவரம்பர் தமது இளவல் பல் யானை செல்கெழு குட்டுவருடன் வேணாட்டு அரசருடனும் இளவரசருடனும் மேல் மாடத்தில் இருந்த தமது கூடத்தில் முக்கிய ஆலோசனை நிகழ்த்தி கொண்டிருந்தார். அப்போது இளவரசர் செங்குட்டுவர் மாக்கோதை அளித்த ஓலையுடன் உள்ளே நுழைந்தார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.